அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். சில குடும்பங்களில் ஏன் கஷ்டம்னே தெரியாமலே சங்கடப்பட்டுட்டு இருப்பாங்க, ஏன் கஷ்டம் அப்படின்ட்டு. அப்ப அது ஒரு கர்மா, அது ஒரு கர்மா அப்படின்னு எடுத்துக்கணும். கர்மாங்கிறது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தெரியாம தான் நம்ம இதை பற்றியெல்லாம் சிந்தனை பண்ணாமலே இருப்போம். அப்ப ஒரு வீட்டில் ஒருத்தர் மேச லக்கணத்துல போய் பிறந்துட்டாருன்னு வைங்க, அவர்களுடைய மனைவி செவ்வாயுடைய நட்சத்திரத்துல வரக்கூடாது, வந்தா இம்சை. ஒருத்தர் ரிஷப லக்கணத்துல போய் பிறந்திருக்கிறார், அவர்களுக்கு வருகின்ற கணவனோ மனைவியோ பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் வரக்கூடாது. ஒருத்தர் மிதுன லக்கணத்துல போய் பிறந்திருக்கிறார், ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் கணவன் மனைவி குழந்தைகளும் வரக்கூடாது, வந்தால் கடைசி வரைக்கும் இம்சதம். அதே மாதிரி கடக லக்கணத்துல போய் பிறந்தால் ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் கணவனோ மனைவியோ வரக்கூடாது, வந்தால் அதாவது கிராமத்துல சொல்லுவாங்க சீலை பேனு அப்படிம்பாங்க, சீலையில பேனு அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு உங்களை போட்டு பிரண்டி எடுக்கும், சாதாரணமான விஷயம் கிடையாது. அப்ப இதெல்லாம் நம்ம கடவுள் நமக்கு நட்சத்திரங்கள் எல்லாரும் சில பேர் கேட்டாங்க, அந்த சிசரின் பத்தி எல்லாம் சொல்லுங்க. என்னதான் நீங்க சிசரியனுக்கு போய் நாள் குறிச்சிட்டு போனாலும் உங்களுடைய வீட்டில் எந்த நட்சத்திரத்தில் பிறக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி இருக்கிறதோ அந்த விதிப்படிதான் குழந்தைகள் பிறக்கும். அதை யாராலையும் மாத்திக்கிட முடியும். இப்படித்தான் அப்படின்னு ஒரு விதி இருக்கிறது, அந்த விதியை மீறி பிறக்காது, அதை மாற்றவும் முடியாது. அப்ப சிம்ம லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா கார்த்திகை உத்திரம் உத்திராடத்துல, கார்த்திகை உத்திரம் உத்திராடத்துல குழந்தைகள் பிறக்கக்கூடாது, மனைவி வரக்கூடாது.
எனக்கு தெரிஞ்சு கடகலக்கணத்தில் வந்து ஒரு நண்பர், அவங்க அம்மா ரோகிணி நட்சத்திரம். கடைசியில் தாய் இருக்கிறார்கள், மகனுக்கு கர்மம் பண்ணிட்டாங்க. அந்த இருக்கிற காலம் முதல் கொண்டு வந்து என்ன சொன்னான்னா அவர்கள் நிம்மதியாகவே இல்லை. பெரிய போராட்டம், பெரிய போராட்டம். அதெல்லாம் வந்து கொடுமையிலும் கொடுமை அப்படின்ட்டான். அப்ப கன்னி லக்கணத்துல போய் பிறந்தால் புதனுடைய நட்சத்திரங்களில் வந்து குழந்தைகள் பிறக்கக்கூடாது. துலா லக்கணத்துல போய் பிறந்தால் பரணி பூரம் பூராடத்தில் வந்து குழந்தைகள் பிறக்கக்கூடாது, மனைவி வரக்கூடாது. அதற்கடுத்து விருச்சிகத்துக்கு வந்து செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் ஆகாது. தனுர் லக்கணத்துல போய் பிறந்தால் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடாது. மகரம் கும்பலக்கணங்களில் நீங்கள் பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னால் சனியோடைய நட்சத்திரமாகிய பூசம் அனுசம் உத்திரட்டாதியில போய் வந்து குழந்தைகள் பிறக்கக்கூடாது, மனைவி வரக்கூடாது. மீன லக்கணத்திற்கு குருவுடைய நட்சத்திரங்களில் குழந்தைகள் பெறக்கூடாது, மனைவி வரக்கூடாது. இதெல்லாம் என்ன செய்யும்னா வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய என்ன சொன்னா தர்ம சங்கடமான நிலைமையை உருவாக்கும். தர்ம சங்கடமான நிலைமையை உருவாக்கும். அந்த தர்ம சங்கடமான நிலைமையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது அதை நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. இதே மாதிரி நம்ம வேலைக்கு நம்மளுடைய லக்கணத்திற்கு அந்த லக்கணாதிபதி லக்கணத்துக்கு உண்டான லக்கணம் லக்கணாதிபதி. இப்ப துலாம்னா துலாமுக்கு உண்டான லக்கணாதிபதி சுக்கிரன். இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்த வந்து சொன்ன பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் போய் ஒருத்தன் பிறந்தான்னா நம்மளை அரிச்சிக்கிட்டே இருப்பான், அரிச்சிக்கிட்டே இருப்பான். அவன் இம்சை பண்ணிக்கிட்டே இருப்பான். இம்சை பண்ண அந்த இம்சையை வந்து என்ன சொன்னா நீங்கள் மாற்ற முடியாது. அதற்கு நீங்கள் வந்து என்ன சொன்னா வழி கொடுத்து சென்று கொண்டே இருக்கணும். அவனுக்கு வந்து போட்டுக்கிட்டே இருக்கணும். சில பேர் சொல்லுவாங்க கிராமத்துல போட்டுக்கிட்டே இருப்பான், போட்டேன்னா உனக்கு பிரச்சனை முடிஞ்சு வச்சு அப்படிமா. அந்த மாதிரி பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அவனிடம் அந்த நட்சத்திரக்காரர்களிடம் நாம் இழப்பீடுகளை சந்தித்து கொண்டே இருக்கணும். ஆனால் நமக்கு இம்சை கொடுத்து கொண்டே இருப்பார்கள், இம்சை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதற்கெல்லாம் சொல்யூஷன் இருக்கான்னா இருக்கு, அதை கடைசியில சொல்லிடுவேன். அப்ப இப்படியெல்லாம் வந்து ஜோதிடத்தில் சூத்திரங்கள் இருக்கிறதே. இப்ப ராசிநாதனுடைய நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னா குழந்தைகள் பிறக்கிறாங்க. மேச ராசி, அதையெல்லாம் ராசி லக்கணம் எல்லாம் ஒண்ணுதான். அந்த ராசி லக்கணம் ஒண்ணுனாலும் என்ன சொல்லணும், உங்களுடைய லக்கணம் என்ன லக்கணமோ அந்த லக்கணத்திற்குண்டான கிரகத்திற்குண்டான நட்சத்திரத்தில் குழந்தைகள் பெறக்கூடாது.
பிறந்தால் வந்து என்ன சொல்லலாம்னா பெரிய போராட்டம் என்று சொல்லக்கூட உங்களை விடாது. காலச்சத்திரம் பாம்பு கணக்க விடாது. நீங்க காலச்சத்திரம் பாம்பு கணக்க விடாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்வீங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. அவ ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கும் போது அதற்கு நீங்கள் வந்து என்ன அடிபணிந்து தான் ஆக வேண்டும். அது பிடிவாதமாக கூட இருக்கலாம், பிடிவாதமாக கூட இருக்கலாம், பிடிவாதத்தை விட கொடுமையானதாகவும் இருக்கலாம். அப்ப நீங்கள் வந்து சரண்டர் ஆகித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இறைவன் கொடுத்துருவார். அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப மனைவி வந்து இப்ப நீங்க மேச லக்னமா இருக்கீங்க, உங்களுக்கு மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்தில் வந்து மனைவி வந்துட்டாங்கன்னு வைங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, மனைவியுடைய சந்திராஷ்டமன நாள் வரும் இல்லையா, மனைவியுடைய சந்திராஷ்டமன நாள் வருகின்றது நீங்கள் என்ன செய்யணும், காவி வேஷ்டி கட்டணும். காவி வேஷ்டி கட்டி கீழே மட்டும் காவி வேஷ்டி கட்டுங்க, மேலே நல்லா ஷர்ட்டு போட்டுக்கலாம், டிஷர்ட் போட்டுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் விரதம் இருக்கணும். விரதம் இருந்து போய் ஏதாவது ஒரு கோயிலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாமி கும்பிட்டு, ஏதாவது ஒரு கோவிலில் வந்து சாமி கும்பிட்டு விரதம் விடணும். இதே மனைவி லக்கணத்திற்கு உண்டான நட்சத்திரத்தில் வந்து கணவர் வந்து விட்டால் கணவருடைய நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமனம் என்று ஒன்று வரும். அந்த சந்திராஷ்டமன தினத்தன்று காவி கட்டி என்ன செய்யணும், பசுவுக்கு ஏதாவது தானம் கொடுங்கள். நவகிரகத்திற்கு சர்க்கரை பொங்கல் கொடுக்கணுங்கிறான். அது சாத்தியக்கூறலைன்னா நம்மளுடைய நட்சத்திரத்திற்கு மனைவி நட்சத்திரம் லக்கணத்திற்கு லக்கணாதிபதி நட்சத்திரம் வந்துவிட்டது என்று சொன்னால் மனைவியின் சந்திராஷ்டம நாள் அன்று காவி வேஷ்டி கட்டி விரதம் இருந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு பசுவுக்கு அகத்திக்கீரையும் இது வாழைப்பழமும் கொடுத்துட்டு வந்துடணும். மனைவியுடைய லக்கணத்திற்கு வந்து அவளுடைய லக்கணத்திற்குண்டான நட்சத்திரம் மூன்றில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் வந்துவிட்டது என்று சொன்னால் அந்த இம்சையை நீங்கள் வந்து குறைப்பதற்கு அதனால் ஏற்படக்கூடிய ஒரு தர்ம சங்கடமான நிலை நமக்கு குறைவதற்கு நாம் என்ன செய்யணும்னா, அந்த மனைவியுடைய சந்திராஷ்டமன நாளில் நம்ம விரதம் இருக்கணும். இதுல ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் இருக்கு. ரெண்டும் ஒரே காம்பினேஷனாக இருக்கும். மேச லக்கணத்துல போய் பிறந்திருக்கீங்க, மனைவி வந்து செவ்வாயுடைய நட்சத்திரத்துல வந்தாச்சுன்னா மனைவியால பிரச்சனை. அப்ப மனைவியுடைய சந்திராஷ்டமனத்துல வந்து விரதம், காவி வேட்டி வெட்டி விரதம் இருந்து அதுக்கு சாமி கும்பிட்டு பசுமாட்டுக்கு வந்து அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் தானம் பண்ணுங்க. இதுதான் பரிகாரம், ரொம்ப சிம்பிளான பரிகாரம். சரி, மனைவி லக்கணத்திற்கு வந்து கணவருடைய மனைவியுடைய லக்கணாதிபதி நட்சத்திரத்தில் வந்து கணவர் வந்து விட்டாருன்னா கணவரால் வந்து ஒரு பெரிய போராட்டம் இருக்கும். ஆனா இதுல வந்து பிரிவு வராது. பிரிவு வராம உள்ள வச்சு வந்து என்ன சொன்னா நங்கு நங்குன்னு குத்துறது தான் வேலை, வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த குத்தை வாங்கிட்டு வந்து உட்கார்ந்துருக்கணும், அதுல இருந்து மீண்டு வர முடியாது. இதுல குழந்தைகள் பிறந்துருச்சுன்னு வைங்க, அப்ப குழந்தைகளுடைய நட்சத்திரத்திற்கு வருகின்ற சந்திராஸ்தமன தண்டைக்கு தகப்பன் விரதம் இருக்கணும். இது தாயோடைய லக்கணத்திற்கு அந்த லக்கணாதிபதி நட்சத்திரமாக குழந்தைகள் பிறந்து விட்டது என்று சொன்னா அந்த குழந்தைகளால் பெரிய இம்சம் இருக்கும். அதை வந்து நாம என்ன செய்யணும் அப்படின்னா, இதுக்கு இலகுவான வழி அந்த குழந்தைகளுடைய சந்திராஷ்டமனம் வருகின்ற அன்று விரதம் இருந்து கோயிலில் சாமி கும்பிட்டு ஒரு அகத்திக்கீரையும் 2 பழமும் இல்லைன்னா 6 பழம் வந்து பசுமாட்டு கொடுக்கணும். இதை மாசம் மாசம் செய்யலாம், உடலுக்கும் நல்லது. மாசம் மாசம் செய்வதுதான் உங்களுக்கு சிறப்பு, இல்லைன்னா உங்களுக்கு சிறப்பெல்லாம் கிடையாது, ஒன்றும் பண்ணலாம் முடியாது. அப்ப இதே மாதிரி சில பேர்கிட்ட போய் வந்து என்ன சொன்னா, உங்களுடைய லக்கணம் என்ன லக்கணமாக இருக்கிறதோ அந்த லக்கணத்திற்குண்டான நட்சத்திரங்கள் உண்டு. மேசம்னா செவ்வாயுடைய நட்சத்திரம், ரிஷபம்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம், புதன்னா புதன் லக்கணம்னா புதனுடைய நட்சத்திரம், கடகம்னா சந்திரனுடைய லக்கணம், சிம்மம்னா சூரியனுடைய நட்சத்திரம், விருச்சிகம் தனுசுன்னா தனுசுக்குண்டான வந்து என்ன சொன்னா குருவுடைய நட்சத்திரம், மகரம் கும்பம்னா லக்கணமாக இருந்தால் சனியோடைய நட்சத்திரம். இவகிட்ட போய் தயவு செய்து யாருமே மாட்டிக்கிடாதீங்க. மாட்டிட்டீங்க அப்படின்னா காலம் பூரா வந்து உங்களை என்ன சொல்றாங்க, சிதைத்து எடுத்து விடுவார்கள், சிதைத்து எடுத்து விடுவார்கள். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது, மாற்று கருத்துமே கிடையாது. இதை நீங்க அப்படியே நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ணி பார்க்கணும். சில பேரை விட்டு நம்ம விலக முடியாத ஒரு சூழ்நிலைகள் இருக்கும், விட மாட்டாங்க. நம்ம ஏதாவது கொடுத்து கொண்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும்.
அவர்கள் நம்மிடம் எதிர்பார்க்கிறார்கள், எதையோ எதிர்பார்க்கிறார்கள், எதையோ எதிர்பார்க்கிறார்கள். அந்த எதிர்பார்ப்பை நம்ம பூர்த்தி பண்ணணும். இல்லைன்னா அந்த இடத்த விட்டு ஓடி வந்துடணும். இதே சொந்தமாக மனைவியாக வந்துவிட்டதோ அல்லது குழந்தையாக வந்துவிட்டது என்று சொன்னால் நம்ம ஓடி போக முடியாது. அதனால உங்களுக்கு யார் அந்த மாதிரி பாதகமான அமைப்பில் குழந்தைகளோ மனைவியோ நட்சத்திரங்களாக வந்துவிட்டால் அவர்களுடைய சந்திராஷ்டம நாளில் நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும்? கண்டிப்பாக நீங்க வந்து என்ன செய்யணும்னா, இது சந்திராஷ்டம நாளில் அவர்களுடைய சந்திராஷ்டம நாளில் விரதம் இருந்து பசுவுக்கு அகத்திக்கீரையும் இது. நான் வந்து கும்பராசி அப்படின்னு சொல்லி வரும். இந்த கும்பத்துக்கு உண்டான ராசிக்கு உண்டான பூசம், அனுசம், உத்திரட்டாதி, இது இந்த மூணுட்டையும் நான் மாட்டியிருக்கேன். எப்படி மாட்டியிருக்கேன்னா, ஒரு ஜீவ சமாதிக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்த பணம் 15,000 15,000 எழுதிக்கிட்டு இருக்கு. ஒரு அனுச நட்சத்திரம் என்னுடைய ஆபீஸில் வேலை பார்க்குது. ஆமா, ஒரு அனுச நட்சத்திரத்திட்ட ஒரு 3 வருஷம் கொடுமையை அனுபவிச்சேன். இப்பதான் கொஞ்சம் ரிலீஸ் ஆயிருக்கேன். என்ன காரணம்னா, இவர்கள் பூரா அந்த கும்பராசிக்கு வினையை கொடுக்க வந்தவர்கள். இதெல்லாம் சாதாரணமான ஜோதிட வித்தைகள் கிடையாது. ஏன்டா இப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் யோசனை பண்ணி பார்க்கும்போது அது நின்று கொள்ளும் ஒரு விஷ பாம்புகள் தான். வேற வழி இருக்காது. அது போய் நம்ம ஏதாவது ஒரு விதத்தில் அவர்களுடைய கஷ்டம், அவருடைய குடும்ப சூழ்நிலைகளை மேல் நாம் இறக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது என்று சொன்னால், ரெகுலரா நம்ம இருந்து என்ன சொன்னான்னா, ஒண்ணு எனர்ஜி போகும், அல்லது பணம் போகும், அல்லது நம்மளை சிந்திக்க வைத்து கொண்டே இருப்பார்கள். இதுல இருந்து நீங்கள் விலக முடியாது. விலக வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு யார் இம்சை கொடுக்கிறார்களோ அந்த நபர்களுடைய நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமனம் வரும் நாளில் நீங்கள் விரதம் இருந்து தெய்வ தரிசனம் பண்ணி பசுமாட்டுக்கு அகத்தி குலையும் பிளஸ் 6 நாட்டு வாழைப்பழம் கொடுத்து வந்தீர்கள் என்று சொன்னால் சனஞ்சனமாக அந்த பீடைகள் விலகும். பீடைகள் என்ன சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. அவ்வளவு தூரத்திற்கு கொடுமைகளை அந்த இதுல நான் அனுபவிச்சுட்டு வந்திருக்கேன். அப்ப அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அடிக்கவும் முடியாது, மிதிக்கவும் முடியாது, தூக்கி போட்டு ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, நடக்காதுடான்ட்டான். அது ஏதாவது ஒரு விதத்தில் உன்னுடைய ஊழ்வினை உன்னை வந்து மாட்டும். நீ அந்த மாற்ற லெவல்ல தான் இருப்ப, உன்னால ஒன்றும் பண்ண முடியாது.
அதற்கு தீர்வு வேணா சாஸ்திரத்தில் இருக்கு, நீ படிச்சு தெரிஞ்சு எல்லாத்துக்கும் சொல்லிக்கோன்னு இறைவன் சொன்ன கட்டளையில தான் இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. இதை நீங்கள் வந்து நான் நிறைய பரிச்சித்து பார்த்துருக்கேன். அவர்கள் இப்ப நம்ம ஒரு லக்கணத்துல இன்னொருத்தர் ஒரு லக்கணம், ஒரு விருச்சிக லக்கணம்னு ஒருத்தர் இருக்கான்னு வைங்க, நம்ம செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தாச்சுன்னா அவங்க நம்மகிட்ட வந்து மாட்டிக்கிடுவாங்க, வெளியே போக முடியாது. கடைசி வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா வந்து இடியாப்ப சிக்கல்ல இருக்கும், ஏதோ ஒரு விதத்தில் அந்த பந்தம் வந்துட்டே இருக்கும். அதை நாம் அவாய்ட் பண்ண முடியாது. இதெல்லாம் ஜோதிடத்தில் ரகசியத்திலும் ரகசியம். எல்லாரும் வந்து என்ன சொன்னா இந்த சிக்கல்ல எல்லாம் மாட்டுவதற்கு காரணம் நம்மளுடைய லக்கணத்திற்கோ ராசிக்கோ 3 லக்கணத்துக்கு 3 நட்சத்திரம் இருக்கும், ராசிக்கு 3 நட்சத்திரம் இருக்கும். எல்லாரும் ஒரே ராசி ஒரே லக்கணத்தில் பிறப்பதில்லை. அப்ப இந்த 6 நட்சத்திரங்களிடம் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இதில் மாற்றம் எதுவுமே பண்ண முடியாது. வந்து மாட்டி விட்டது என்று சொன்னால் தலை கடைசியில் மண்டை உள்ள வரைக்கு உங்களை பிடித்து சங்கடப்படுத்தும். இது நல்லதாக அமைந்து விட்டால் பரவாயில்லை, லட்சங்களையும் கோடிகளையும் இழக்க வைக்கக்கூடியதாகவும் இருக்கலாம். ஒன்றும் பண்ண முடியாது. அதுவும் பெற்ற பிள்ளையாகவும் மனைவியாக வந்து விட்டால் ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறி, இதற்கு தீர்வு சந்திராஷ்டமன விரதம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு Athiraagavanjeyaballaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.